தோரணமலையில் மாணவ செல்வங்களின் கோடை விழா கொண்டாட்டம். நாள் 5/5/2024 ஞாயிறு. இடம் தோரணமலை அடிவாரத்திலுள்ள சொக்கலால் கலை அரங்கம்.
பக்தியோடு அன்னதான சேவை.
திருமதி சுபாஷினி கார்த்திகேயன் வழங்கும் பெரிய புராணம் பெருமைப்படுத்தும் இளையான்குடி மாறநாயனார் கதை.
தட்டாம எடு கந்தவேலுண்டு.
கடையம் வேல்முருகன் தற்காப்பு பயிற்சி நிலையம் வழங்கும் தற்காப்பு வீர தீர நிகழ்ச்சி.
பூசிக்கிட்டு பக்தியோடு அன்னதான சேவை செஞ்சிடு.
காலை மதியம் அன்னதானம் உண்டு.
பக்தியோடு அன்னதான சேவை செஞ்சிடு.
இறைப்பணியில் லோட்டஸ் மழலையர் பள்ளி, பாவூர் சத்திரம்.
முதல் வகுப்பு முதல் கல்லூரி பயிலும் மாணவ செல்வங்களே, மே மாத ஞாயிறுகளில் தோரணமலை நோக்கி வாருங்கள். கோடை ஞாயிறை குதூகலம் ஞாயிறாக்குவோம்.